அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம மழைக்காலத்துக்கு ஏற்ற சூப்பரான மருத்துவ குணமுள்ள ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸுக்கு ஒரு சுண்டக்காய் அளவு கூட இருக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அது உங்கள் தேவைக்கு தகுந்த அளவு புளியோட தன்மையை பொறுத்து கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு தக்காளி, கொஞ்சம் மல்லி, கருவேப்பிலை. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளோட மருத்துவ குணம் கொண்ட திப்பிலி தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா 2 பூண்டு பல், ஒரு சின்ன வெங்காயம். இதை வந்து நம்ம தட்டி சேர்த்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இது வந்து திப்பிலி. நம்ம தமிழ் மருந்து கடையிலலாம் திப்பிலின்னு கேட்டால் தருவாங்க. இது வந்து இந்த சளி, தொண்டை கரகரப்பு அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அது பாருங்கள், அது இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே எல்லாம் அப்படி ஒரு மாதிரி குருணை குருணையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்லா குருணை குருணையாக இந்த மாதிரி இருக்கும். இது வந்து திப்பிலின்னு சொல்லுவாங்க. இந்த திப்பிலியை வந்து நம்ம பொடி பண்ணிவிட்டு நம்ம யூஸ்வல் எப்பவும் போல் மிளகு, ஜீரகம் எல்லாம் நுணுக்கி இதையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிவிட்டு நம்ம ரசத்தில் கரைச்சி செய்ய போகிறோம். இப்போ இந்த தக்காளியும் இந்த புளித்தண்ணியும் நம்ம லேசாக கொதித்து எடுத்துக்கலாம். இது கூட பெருங்காயம், மஞ்சள் தூள் தேக்கணும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் காரசாரமாக பிடிக்கும்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி கூட நீங்கள் இவ்வளோ இஞ்சி கூட தட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுவே ஆல்ரெடி காரமாக இருக்கும், மிளகு ஜீரகம் காரமாக இருக்கும். இதுவும் கொஞ்சம் காரத்தன்மையோடு தான் இருக்கும். அதனால் ஒரே ஒரு சின்ன காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்துக்கணும். இது வந்து நம்ம நல்லா இப்போ பொடி பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டாக கூட தட்டிக்கலாம். மிக்சியில் போட்டு நைஸாலாம் பவுட்ரு பண்ண வேண்டாம், சும்மா ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். நம்ம மிளகு ஜீரகம் எப்படி தட்டுவோமோ அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நான் இப்போ அடுப்பை வச்சுட்டு கடாய் வச்சு இந்த திப்பிலியை வந்து லேசாக ஒரு சூடு வர வறுத்துக்கிறேன். ஏன்னா மழை நேரங்கிறனால கொஞ்சம் பதவலாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக லேசாக ஒரு சூடு வர வறுத்துக்குவோம். ரொம்ப கருகுன அளவுக்கு வறுக்க வேண்டாம், சும்மா கையில் பிடிச்சா சூடு வந்தால் சரி. அதுபோல் இது கூட மிளகு ஜீரகமும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்துட்டு லேசாக சூடு வர வறுத்துட்டு நம்ம நல்லா இடிகல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கலாம். அது கூட பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து தட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நான் அந்த கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி கூட இந்த தக்காளி சேர்த்து ஒரு கொதி விட்டுக்குவோம். ஏன்னா தக்காளி வந்து கரைச்சா கொஞ்சம் பச்சை வாசமாக இருக்கும். இது நல்லா கொதிச்சிருச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரம் கரைஞ்சி வந்துடும். இப்போ இந்த மாதிரி இடிக்கல்லில் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா இடிச்சுக்கலாம் இந்த மாதிரி. இது கூட நான் பார்த்திங்கன்னா பெருங்காயமும் இதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி புளி எல்லாமே நல்லா கொதிக்க வச்சு கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட அந்த திப்பிலி, மிளகு, ஜீரகம் இதெல்லாமே நல்லா கல்லில் போட்டு இடித்து இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டேன், நச்சு எடுத்தாச்சு. இதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா இப்போ கையில் கசக்கிட்டு சேர்த்துக்குவோம்.
இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணால் மிளகாய் வேணால் சேர்த்துக்கலாம். இதுவே சரியாக இருக்கும் உங்களுக்கு. நான் எடுத்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு 2.5 டம்ளர் ரசம் வரும். அந்த அளவுக்கு சின்ன கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வாயில் ஊற்றி பார்த்து சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட நம்ம மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கையில் கசக்கி விட்டிங்கன்னா நல்லா வாசம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட திப்பிலி ரசம் ரெடி. இப்போ நம்ம அதை கொஞ்சம் நெய் விட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் கடாயை வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்குவோம். நான் நெய் தாளிக்கும் போது அப்படியே நுரைச்சிக்கிட்டே வரும், அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கடுகு, ஜீரகம் இது மட்டும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சிட்டு நம்மளோட ரசத்தை ஊற்றி லேசாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிக்கலாம். நம்மளோட சூப்பரான மருத்துவ குணமுள்ள திப்பிலி ரசம் ரெடி. இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே சூப் மாதிரி அரை டம்ளர் சூடாக ஒரு 11 மணிக்கு எடுத்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இந்த மழை காலத்தில் சளி பிடிச்சது, தொண்டை கரகரப்பு, தொண்டை வலிக்கிறது, அந்த மாதிரி உள்ளதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. அதாவது ரெண்டாவது பார்த்திங்கன்னா உடம்பு மேல் வலிக்கும், சல்லக்கடுப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சல்லக்கடுப்புக்கெல்லாம் அது ரொம்ப நல்லது. அது கோழி ரசம் மாதிரி இது வந்து சூப்பரான நம்மளோட திப்பிலி ரசம், அருமையான மருத்துவ குணமுள்ள திப்பிலி ரசம். நீங்களும் இதை போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மழை நேரத்துக்கு மழை, புயல் இந்த மாதிரி இருக்க டைமில் கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. லேசாக கசந்த மாதிரி கொஞ்சம் காரத்தன்மையோடு இருக்கும். பட் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். லேசாக சுற்றி நுர வந்தோன்னா நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்மளோட ரசம் வந்து லேசாக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதில் உங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்குது அந்த மாதிரி நினச்சிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் துவரம் பருப்பு கூட வேக வச்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான திப்பிலி ரசம் ரெடி. நம்மளோட அருமையான திப்பிலி ரசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. கொஞ்சம் மருந்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொன்னாலே மருந்து மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் விட்டுறாமல் இதை மட்டும் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தொண்டையில் உள்ள கரகரப்பு, சளி இதெல்லாம் வராமல் தடுக்கும். நம்மளோட அருமையான திப்பிலி ரசம் ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. மழைக்காலத்தில் சளி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. திப்பிலி ரசம்.